வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் கன்னிப் பெண் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடல், பௌர்ணமி நிலவில், அந்த பாடல் ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ரொம்ப இன்னி வரைக்கும் கூட அதனோட மவுசு குறையவே இல்லை, அப்பேற்பட்ட பாடல். இன்றைக்கும் ஒரு இசை கச்சேரிகளிலோ கல்யாண வீடுகளிலோ இந்த பாடல் பார்க்குறத நம்ம கேட்கலாம், எப்போவுமே பார்க்கலாம். அதில் அதை தவறாமல் இடம்பெற பாடல்னு சொல்லலாம். அந்த மாதிரி பாடல் இது. இது வந்து வாலி அவர்கள் எழுதிய பாடல், எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைச்சது. எஸ்பிபியும் எஸ் ஜானகி அவர்களும் பாடியது. எஸ்பிபி அத்தனை அழகாக பாடியிருப்பார். ஏன்னா வந்த புதுசில் அவர் அந்த இளம் எஸ்பிபி குரல் அதில் வந்து அவ்வளோ ஒரு எம்எஸ்சி அவர்கிட்ட வந்தவுடனே அவருக்கு நிறைய அந்த ஜிம்மிக்ஸ்லாம் நிறைய பண்ணி பண்ணி செய்ய பாடக்கூடிய தன்மை அங்கே தான் உருவாச்சு அவருக்கு. அதே மாதிரி எஸ் ஜானகி மிக பிரமாதமாக பாடியிருப்பாங்க. இது என்னென்னா, பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா, கடற்கரையில் பௌர்ணமியில் இருக்கிற மாதிரி ஒரு பாடல். இப்போ இதில் என்ன வருதுன்னா, முதல்ல எடுத்தவொடனே டிக் டிக் டிக்குன்னு அந்த ஒரு அவங்க வீட்டுக்குள்ளேருந்து பாடுற மாதிரி ஒரு கடிகாரத்தினோட சத்தம், இசை சத்தம் டிக் டிக் டிக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா, அந்த 8 மணி என்னவோ ஆரம்பிக்கிறாங்க அந்த பாடல் பாடிட்டு. ஏன்னா கதை கதையாக படிப்போமா அப்படின்ன உடனே இரவு ஃபுல்லாக பாடலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து அது ரொம்ப நேரம் 12 மணி நேரம் அப்படி பாடுற மாதிரியெல்லாம் காட்டுறாங்க. அது என்னென்னா, பௌர்ணமி முதல்ல எடுத்தவொடனே அந்த பனி விழும் இரவில் சொல்லும்போது அந்த தபலை வந்து டக் டக் டக்குன்னு வரும். அந்த பனி விழுற மாதிரியே ஒரு இசை வரும். கடற்கரை மணலில் இருப்போமா, ஒரு சுழட்டு சுழட்டி அப்படி பாடுறது ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில் கதை கதையாக படிப்போமா, அந்த மௌனமாகவே கதை கதையாக படிப்போமான்றதுக்காக தான் அந்த அந்த கடிகாரத்தை காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் அது கதை கதையாக படிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் சித்தார், இந்த பாடலில் சித்தார் ரொம்ப அருமையாக வரும். சித்தார் வந்து அவ்வளோ அழகாக வாசிக்கப்பட்டிருக்கும். தபலா, டோலக், அதெல்லாம் ஜால்ரா எல்லாமே நிறைய வாசிப்பாங்க. வயலின் அது எல்லாமே, குழல்லாம் கூட வாசிப்பாங்க. எஸ்பிபி வந்து பாடுவார், திருப்பி ரெண்டாவது தடவை பாடுறார். அதே மாதிரி பௌர்ணமி, அதை ஒரு ஃபுல் ஆக்டிவ் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுல் ஆக்டிவ் வாசிக்கிறாங்களா மாதிரி இருக்கும். அது இருப்போமா அப்படின்னு மௌனத்தில் மொழி எஸ் அன்னைக்கு பாடுறது ரொம்ப அழகாக இருக்கும், கதை கதையாக படித்தோமான்னு. அப்புறம் இதில் வந்து இந்த சரண வரிகள்லாம் அத்தனை அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. கம்பன் தமிழோ பாட்டினிலே, கம்பன் தமிழ் எதில் இருக்குன்னா அந்த பாட்டல் வரிகளில் தான் இருக்குது. சங்கத்தமிழோ மதுரையிலே, சங்கத்தமிழ் வந்து மதுரையில். பிள்ளை தமிழோ மழலையிலே, குழந்தையினோட தமிழ் வந்து அந்த மழலை பருவத்தில் தான் அழகாக இருக்கும். பேசும் தமிழோ விழிகளில், நீ பேசுகிற தமிழ் வந்து எங்கே இருக்குன்னா விழிகளில் இருக்குது. கம்பன் தமிழ் பாட்டில் இருக்குது, சங்கத்தமிழ் மதுரையில் இருக்குது, பிள்ளை தமிழ் வந்து மழலையில் இருக்குது. நீ பேசுகிற தமிழ் உன்னோட விழிகளில் இருக்குன்றது வந்து ரொம்ப அழகான ஒரு செய்தி அது. அப்புறம் திருப்பி இது இந்த சரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை இடத்துல மெட்டு மாறி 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 வரும். ரொம்ப அழகு அந்த அது அந்த ஒரு மெட்டு மாறி மாறி போகிறதே இந்த பாடலோட சிறப்புன்னு சொல்லலாம். அப்புறம் இது சங்கத்தை பேசும் தமிழோ விழிகளிலேன்னு சொன்ன பிறகு நெஞ்சம் முழுதும் கவிதை எழுது கொஞ்சம் இசையை பழகும் பொழுது. அவர் ஒரு இசைக்கலைஞர், அதனால் அந்த இசையை பற்றி வருது. திருப்பி இவங்க பாடுறது, இவர் பாடுறது வந்து துள்ளும் இளமை பருவம் நமது தொட்டு தழுவும் சுகமும் புதிது அப்படின்னு பாடுற இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளமை பருவம் நமது, அந்த ஹை டைடு லோ டைடுன்ற மாதிரி அந்த பௌர்ணமி கடற்கரைன்றதுக்கு வர மாதிரி மெல்லிசை மாமன்னர் எப்போவுமே அந்தந்த பாடலோட கான்செப்ட் எதுவோ, அந்த இடம் எதுவோ, அந்த கருப்பொருள் எதை குறிக்குதோ அதுக்கு அதை வந்து தன்னோட மெட்டிலே வச்சிருப்பாரு. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் கூட சிக்கு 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 சிக்குன்னு ஒரு ட்ரெயின் போகிற மாதிரியே அந்த மெட்டே அப்படி தான் இருக்கும். அது மாதிரி இதில் வந்து கொஞ்சம் நெஞ்சம் முழுதும் கவிதை எழுது கொஞ்சம் இசையை பழகும் பொழுது, அந்த அலைகள் உயர்ந்து உயர்ந்து தாழற மாதிரி ஹை டைடு லோ டைடு மாதிரியே அந்த மெட்டை போட்டிருப்பார். அப்புறம் துள்ளும் இளமை பருவம் நமது தொட்டும் தழுவும் சுகமோ புதிதுன்னு பாடின பிறகு கன்றாடையே உன் புது பாடலோ பொன் வீணையே உன் பூமேனி, அவர் வீணை கலைஞர், வீணையே உன் பூமேனின்னு பாடுறாரு. இப்படி அந்த மெட்டுகள் எத்தனை மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒவ்வொரு ரெண்டு வரைக்கும் வேறு வேறு மெட்டு வர்றதுன்றது வந்து ரொம்ப அழகு, அந்த பாட்டையே ரொம்ப அழகுபடுத்தி காட்டும். அப்புறம் தாளம்லாம் மாறும். அப்புறம் ட்ரம் ப்ரஷ் வயலின் சித்தாரெலாம் ரொம்ப அழகாக வரும். திருப்பி இவங்க பாடும்போது பிள்ளை பருவம் தாய் மடியில் பேசும் பருவம் தமிழ் மடியில், பிள்ளை பருவம் தாய் மடியில் பேசும் பருவம் தமிழ் மடியில், கன்னி பருவம் என் வடிவில் காலம் முழுதும் முன் மடியில்னு ரொம்ப அழகான வரிகள் அது வாலி அவர்கள் எழுதின மாதிரி. திருப்பி பன்னீர் மழைத்தான் விழி மேல் பொழிய தண்ணீர் அலை போல் குழல் தான் நெளி, அலை மாதிரி குழல் நெளிதுன்றது வந்து அதே மாதிரி தான், அப்படி தான் போகும் அந்த மெட்டு. தன்னம் தனிமை தணல் போல் கொதிக்க தஞ்சம் புகுந்தால் உன்னைத்தான் அணைக்க, அப்புறம் பொன்னோவியம், இதெல்லாமே ராகம் மெட்டு பாடிட்டே போவோம். ரொம்ப அழகு அது. திருப்பி இந்த பல்லவி பாடுவாங்க. பௌர்ணமி நிலவில் பாடி முடிச்சுட்டு கதை கதையாக படிப்போமா கதை கதையாக படிப்போமா சொல்லிட்டு அப்படியும் திருப்பி அந்த கதை கதையாகன்ற மெட்டில் ரெண்டு வரி மூணு வரி அந்த அந்த அமைப்பு பாடி முடிப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல். அப்போல்லாம் இந்த வானொலியில் இந்த பாடல் வந்ததுன்னா அப்படி அதுக்கு வந்து வரவேற்பு, அவ்வளோ விரும்பி கேட்டவை பேருங்க இருக்கும். அத்தனை கடிதங்கள் படிப்பாங்க, இத்தனை கடிதங்கள் வந்ததுன்ற மாதிரிலாம் அவ்வளோ சிறந்த பாடல். இன்றைக்கும் கேட்குறதுக்கு எவர் கிரீனாக ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.